அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 அவங்களோட சேர்த்துக்கிட்டு நாடகம் போடுறியா பாண்டியன் கேள்வியால் கோமதி சாங். விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல் அடுத்தடுத்த பரபரப்பான எபிசோடுகளை கொடுத்து வருகிறது. அந்த வகையில் இன்றைய எபிசோடும் ரசிகர்களை வெகுவாக கவரும் வகையில் அமைந்திருந்தது. கோமதியை அவர்களின் அண்ணன்களை எதிர்த்து கொண்டு திருமணம் செய்த பாண்டியனுக்கு மகன்கள் மகன்கள் என 5 பேர்கள் உள்ளனர். ஏறக்குறைய 25 ஆண்டுகள் ஆகியும் கோமதியின் அண்ணன்கள் அவரை மன்னிக்க தயாராக இல்லை. இந்த பட்டியலில் தற்போது ராஜியும் இணைந்துள்ளார். சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் ராஜி கோமதியின் மகன் கதிரை திருமணம் செய்யும் சூழல் ஏற்பட்ட நிலையில் அவர் காதலித்து வீட்டை ஏமாற்றி விட்டு ஓடிவிட்டதாகவும் கோமதியின் அண்ணன்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல் அடுத்தடுத்து ரசிகர்களை கவரும் வகையில் எபிசோடுகளை கொடுத்து வருகிறது. இந்த சீரியலில் தன்னுடைய மாமனாரின் விருப்பத்தை மீறி ஹோம் டியூஷன் எடுக்கிறார் ராஜி. தன்னுடைய கணவன் கதிர் தனியாக சிரமப்படுவதை பார்த்து அவருக்கு உதவி செய்வதாக இந்த முடிவை ராஜி எடுக்கிறார். ஆனால் இந்த விஷயம் ராஜியின் சித்தப்பா மூலமாக அனைவருக்கும் தெரிய வருகிறது. இதையொட்டி வீட்டுக்கு வாழ வந்த பெண்களை வேலைக்கு அனுப்பி விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல் அடுத்தடுத்து ரசிகர்களை கவரும் வகையில் எபிசோடுகளை கொடுத்து வருகிறது. இந்த சீரியல் தன்னுடைய மாமனாரின் விருப்பத்தை மீறி ஹோம் டியூஷன் எடுக்கிறார் ராஜி. இந்நிலையில் இரவு தூங்காமல் முத்துவேல் மற்றும் சக்திவேல் கேவலமாக பேசியது குறித்து பாண்டியன் யோசித்துக் கொண்டிருக்கிறார். அவரை சமாதானப்படுத்துகிறார் கோமதி. தன்னுடைய அண்ணன்கள் மற்றவர்களின் உணர்வுகளை எப்போதுமே மதித்ததுமில்லை என்று கோமதி பாண்டியனை சமாதானப்படுத்த முயல்கிறார். இதையடுத்து தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கும் பாண்டியன் ஒரு கட்டத்தில் மீனா மற்றும் ராஜி இருவரும் கோமதியின் மிகவும் அந்நியோன்னியமாக இருப்பதை சுட்டிக்காட்டி அவர்கள் கோமதியிடம் சொல்லாமல் எதையும் செய்ய மாட்டார்கள் என்றும் கூறுகின்றனர். இந்த விஷயத்தில் கோமதியும் சேர்ந்து நாடகம் போடுகிறாரா என்றும் பாண்டியன் கேள்வி எழுப்ப இதனால் கோமதி மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகிறார். மறுநாள் இது குறித்து ராஜி மற்றும் மீனாவிடம் தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கிறார். திருமணமாகி இத்தனை ஆண்டுகளில் தன் மீது தன் கணவன் பாண்டியன் எந்த விஷயத்துக்காகவும் சந்தேகம் கொண்டதில்லை என்றும், ஆனால் தற்போது தான் மீனா மற்றும் ராஜியுடன் இணைந்து நாடகம் போடுவதாக பாண்டியன் கேட்டதை கூறி ஆத்திரத்தையும் வருத்தத்தையும் தெரிவிக்கிறார். தொடர்ந்து மீனா மற்றும் ராஜியை வீட்டில் எந்த வேலைகளையும் செய்ய விடாமல் தடுப்பதாகவும் இன்றைய எபிசோடில் காணப்பட்டது.
மீனா மற்றும் ராஜி இருவரும் தங்களது தரப்பு நியாயங்களை கூற வந்த போதும் அதை கேட்காமல் அவர்களை ஒதுக்குகிறார் கோமதி. இந்நிலையில் சென்னைக்கு சென்ற சரவணன் மற்றும் தங்கமயில் இருவரும் வீடு வந்து சேர்கின்றனர். இதனிடையே ராஜி வீட்டு ஆட்கள் அதிகமாக பேசிவிட்டார்களா என்று சரவணன் ஆதங்கத்துடன் கேட்கிறார். இதையடுத்து பேசும் தங்கமயில் மீனா மற்றும் ராஜி மீது குற்றச்சாட்டை வைக்கும்படி பேசுகிறார். வீட்டுக்கு தெரியாமல் ராஜி எப்படி இந்த விஷயத்தில் ஈடுபட்டார் என்றும் மீனா இந்த விஷயத்தில் ராஜியை கண்டித்து இருக்க வேண்டும் என்றும் தங்கமயில் கூறுவதாக இன்றைய எபிசோடு நிறைவடைந்துள்ளது. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபல சீரியல்களில் ஒன்று பாண்டியன் ஸ்டோர்ஸ். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் அனைத்து சீரியல்களும் ஹிட் சீரியல்கள் தான். அந்த வரிசையில் தற்போது பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் பல ஆண்டுகளாக விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி ரசிகர்களிடம் ஏகோபித்த வரவு. அண்ணன் தம்பிகள் வாழ்க்கையை மையமாக கொண்டு கதையை இயக்கியுள்ளதால் இந்த தொடருக்கு பெரும் ரசிகர்கள் கூட்டம் உள்ளது. பல வருடமாக ஓடிக்கொண்டு வந்த சீரியல் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த சீரியல் முடிந்த நிலையில் தற்போது சீசன் 2 தொடங்கியுள்ளது. இந்த சீசனில் ராஜி கதாபாத்திரத்தில் நடித்து கலக்கி வருபவர்தான் சாலினி. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கதாநாயகி என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரபலமாகியவர். இவர் நடிப்புக்கு நல்ல வரவேற்பு ரசிகர்களிடம் கிடைத்துள்ளது. தற்போது இவர் நடனமாடிய வீடியோ ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பினை பெற்றுள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் புதுமுகங்கள் மற்றும் நமக்கு பரிச்சயப்பட்ட பிரபலங்களுடன் தொடங்கப்பட்டதுதான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். வீனஸ் இன்ஃபோடைன்மெண்ட் தயாரிக்கும் இந்த தொடர் 1000 எபிசோடுகளை தாண்டி வெற்றிகரமாக ஒரே நேரத்தில் ஒளிபரப்பாகிறது. அண்ணன் தம்பிகள், கூட்டு குடும்பம் இவை பற்றித்தான் தொடர் விவரிக்கிறது. இந்த தொடரில் தனம் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர்தான் சுஜிதா. இவர் பல மொழிகளில் சீரியல்கள் நடித்து வருகிறார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் தெலுங்கு ரீமேக்கில் நடித்து வந்தார். ஆனால் தொடர் முடிவடைந்து விட்டது. தற்போது தெலுங்கில் கீதாஞ்சலி என்ற தொடரில் நடிக்க கமிட்டாகி இருக்கிறாராம். இந்த தொடர் தமிழில் ஒளிபரப்பான செவ்வந்தி தொடரின் ரீமேக் என கூறப்படுகிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் சித்ராவுக்கு பதிலாக காவியா அறிவுமணி நடித்து வருவது உறுதியாகியுள்ளது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரில் சித்ராவுக்கு பதிலாக காவியா அறிவுமணி நடித்து வருவது உறுதியாகியுள்ளது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான தொடர் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இதில் முல்லை கதாபாத்திரம் மிகவும் பிரபலம். அதில் நடித்து வந்த சித்ரா டிசம்பர் 9ஆம் திகதி நசரத்பேட்டையில் உள்ள தனியார் ஹோட்டலில் தற்கொலை செய்து கொண்டார். இது சின்னத்திரை வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
இந்த விவகாரம் தொடர்பாக RTO மற்றும் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதில் சித்ராவின் கணவர் ஹேம்நாத் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் டிசம்பர் 8ஆம் திகதி சித்ராவுடன் நடித்த நடிகர்கள் அனைவரிடமும் விசாரணை நடத்த முடிவு செய்யப்படும் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சித்ராவின் மரணத்துக்கு பிறகு பாண்டியன் ஸ்டோர்ஸ் முல்லை கதாபாத்திரத்தில் யார் நடிப்பார் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. இது தொடர்பாக பலருடைய பெயர்கள் பரிசீலிக்கப்பட்டன. இறுதியாக காவியா அறிவுமணி ஒப்பந்தமாகி நடித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் டிவியில் பிரபலமான பாரதி கண்ணம்மா தொடரின் மூலம் மிகவும் பிரபலமானவர் காவியா அறிவுமணி. இவரை வைத்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் படப்பிடிப்பு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரின் படப்பிடிப்பு தளத்தில் சித்ராவின் புகைப்படத்துக்கு அஞ்சலி செலுத்திய வீடியோக்கள், புகைப்படங்கள் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.